அனைவருக்கும் வணக்கம், வாழிய நலம். இன்றைய பதிவுல திருமண தடைகளை உருவாக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். சூரியன் அப்படிங்கிறது வந்து நெருப்புக்கோள், சுக்கிரன் அப்படிங்கிறது நீர், நீர்கோள், குளுமையான ஒரு விஷயங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு சுக்கிரனுடையது. அப்ப இந்த ரெண்டு கோள்களும் அப்படின்னு சொல்லும்போது இதனுடைய இணைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல வந்து சுக்கிரன் வந்து மனைவியையும் பெண்ணையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த சூரிய சுக்கிர இணைவு அப்படின்னு சொல்லும்போது மேச ராசியில் அமையும் போது எப்படி இந்த திருமண தடைகளை கொடுக்குதுன்னு பாக்குறோம். மேச ராசியில் இணையும் போதும் சிம்ம ராசியில் இணையும் போதும் பார்த்தோம்னா மேச ராசியில சூரியன் உச்சமடைகிறார். அது கூட நம்ம சுக்கிரன் சேர்ந்து இருக்கும் போது அந்த சூரியனுடைய அதிகப்படியான நெருப்பு தன்மை, அதாவது ஒளியினுடைய தன்மையின் காரணமாக அஸ்தங்கம் அடைஞ்சிருந்தாலோ, அதாவது அந்த க்ளோஸான டிகிரியில வரும்போது சூரியன் வலுவாகும், சுக்கிரன் பலம் இழக்கும். அப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா திருமண தடைகளையும் தாமதத்தையும் உருவாக்கும். ரிஷப ராசியில சுக்கிரன் சூரியன் இணைவு அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. அதே மாதிரி துலா ராசியில வந்து சுக்கிரனுடைய ஆட்சி வீடு, சூரியனுடைய நீச வீடு அது. அப்ப ரிஷப ராசியில சுக்கிரன் சூரியன் இணைவு அப்படிங்கிறதும் மிதுன ராசியில சுக்கிரன் சூரியன் இணைவு அப்படிங்கிறதும் வந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. நல்ல கலைகள், அறிவு சார்ந்த ஆஹ் யோகங்களை தரக்கூடிய மனைவி அப்படிங்கிறத வந்து கொடுத்துரும். இது கடக ராசியில இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சூரியன் சுக்கிரன் இணைவு அப்படின்றது சுக்கிரன் அங்கு பகை பெறக்கூடிய அமைப்பு. அப்ப அந்த இடத்துல சுக்கிரன் வலுவிழுக்கிறார், வலு விளக்குறார். இது இருதார குற்றங்களை கொடுக்கக்கூடியது. இரண்டாவது இரண்டு வாழ்க்கை துணையை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறதுல வந்துரும். ஐந்தாம் பாவங்கிறதுல வந்து சிம்ம ராசி, சிம்மத்துல வந்து சூரியன் ஆட்சி அடைகிறார். ஆட்சி அடையும் போது ஒரு ஐந்து டிகிரிக்குள்ள இது க்ளோஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது என்னன்னா இதுவும் வந்து இருதார குற்றங்களை கொடுத்துரும். அது அவமானங்களை கொடுக்கக்கூடிய, நெருப்புக்குள் இருக்கிற மாதிரியான கடுமையான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கறத வந்து இது கொண்டு வந்து கொடுத்துரும். புதன் அப்படிங்கிறது கன்னியினுடைய வீடு, அங்க வந்து சுக்கிரன் நீசம் அடைகிறார். அந்த இடத்துல வந்து முழு பலத்தையும் சுக்கிரன் இழந்து விடுகிறார். அப்ப இழக்கும் போது சூரியன் மட்டுமே அங்க டாமினேட்டிங்கா இருக்கு. அப்ப இது வந்து நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னு சொன்னா கொடுக்காது, கெடு பலன்களை கொடுக்கும், தோஷத்தை உருவாக்கி கொடுக்கும். துலா ராசி மனத்துல சுக்கிரன் ஆட்சி இருந்தாலும் அங்க சூரியன் நீசம் அடைகிற காரணத்தினால சுக்கிரன் மட்டுமே பலம் பலத்தோட இருப்பார், சூரியன் நீசம் அடைகிறார். அப்ப என்னன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு பேலன்ஸ் பண்ணி போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து அதுல இருக்காது. ஓ பெண் டாமினேட்டிங்கான ஒரு கெப்பாசிட்டியில போயிடும். விருச்சிக ராசி அப்படிங்கிறது வந்து சிறப்பில்லாத இருதார யோகங்களை அல்லது பலதார யோகங்களை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து சூரியன் சுக்கிரன் இணைவு விருச்சிக ராசியில இருந்து அமைஞ்சிரும். தனுசு ராசியில வந்து சூரியன் சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்குது அப்படின்னா, அது ஒரு நெருப்பு ராசியாகிறதுனால அந்த இடத்துல சூரியன் சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து அவ்வளவு பெரிய சிறப்பை தருவதில்லை. கௌரவமான வாழ்க்கை, ஒரு பண வரவுகள் சார்ந்தது, ஒரு கெப்பாசிட்டியான இது, புகழ் பெறக்கூடிய அமைப்பு, தலைமை தாங்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இருந்தா கூட தான் நான் சொல்றதை நீ கேளு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பை அந்த சேர்க்கை அப்படிங்கிறது கொடுத்துரும். சனியினுடைய வீடுகளான மகரம், கும்பம். அப்ப இந்த சனி சனியினுடைய வீட்டுல சூரியன் சுக்கிரன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய விட்டு கொடுத்து வாழக்கூடிய, சகிப்புத்தன்மையுடன் கூடக்கூடிய, ஆஹ் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திடீர்னு நின்று நின்று போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத வந்து இந்த சூரியன் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். அப்போ இந்த சூரியன் சுக்கிரன் வீடு. ரெண்டாவது என்னன்னா, இந்த சனி அப்படிங்கிறது எனிமிட்டி பிளானட்டா போச்சு. சனியோட வீடு அப்படிங்கிறது சூரியனுக்கு எனிமிட்டி பிளானட். கும்பராசியில வந்து சூரியன் சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, சூரியன் வந்து தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பார். அப்ப சுக்கிரனும் வந்து சூரியனுடைய வீட்டை பார்க்கக்கூடிய அந்த ஏழாம் பார்வையாக சூரியனுடைய வீட்டை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, ஆஹ் காலபுருஷனின் பதினொன்னாம் பாவகம் வேற கும்பம். அப்ப என்ன, நினைச்சதை நினைச்ச மாதிரி அடையக்கூடிய, லாப மேன்மைகளை தரக்கூடிய, கௌரவமான அரசு வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஆஹ் அமைப்பு அப்படிங்கிறத வந்து இந்த சூரியன் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது கும்பராசிகளுக்கு கொடுக்கும். அப்ப இது வந்து என்னன்னா, இது ஒரு பிளஸ் பாயிண்டா போயிடுது. மீன ராசியில சூரியன் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, மீன ராசியில அது குருவோட வீடு. அங்க வந்து சுக்கிரன் உச்சம் அடைகிறார். சுக்கிரன் உச்சமடைஞ்ச சுக்கிரனுடன் அங்க சூரியன் சேர்ந்து மீன ராசி மானத்துல இருக்கும்போது என்ன அப்படின்னு சொன்னா, தான் நினைத்ததை செய்யக்கூடிய, மனத்திற்கு இனிமையான செல்வ வளங்களை தரக்கூடிய, ஆஹ் ஒரு சில இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணே அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஆஹ் கரெக்டான வயசுல திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய, ஆஹ் கௌரவம் உள்ள, பாரம்பரியம் மிக்க, ஆஹ் அதாவது பரம்பரை பரம்பரையா அவங்க பணக்காரங்களாகவே இருந்திருப்பாங்க. அதே மாதிரி பரம்பரை பரம்பரையா படித்த அறிவுள்ள ஆட்களா இருந்திருப்பாங்க. ஆஹ் கண்டினியூவா அவங்க ஃபேமிலியில வந்து கல்வி சார்ந்து, உத்தியோகங்கள் சார்ந்து எல்லா விதத்துலயும் சிறப்பா இருக்கக்கூடிய அற்புதமான யோகம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மீன ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு. அப்ப திருமண தடைகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சூரியன் சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது ஆஹ் யார் எந்த ராசிக்காரர்களை பெரிய அளவுல பாதிக்கும், திருமண தடைகளை இழுத்து கொண்டு போய் விடும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மேச ராசிக்காரங்களுக்கு திருமண தடைகளை உருவாக்கும். கடக ராசிக்காரங்களுக்கு திருமண தடைகளை உருவாக்கி கடைசி நிமிஷம் வரைக்கும் கன்ஃபியூஷன்ல வைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. சூரியன் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் வந்து இந்த சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சிறப்பை தராது.
கன்னி ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கும்போது சுக்கிரன் நீசம் அடைகிறதுனால அது சிறப்பை தராது. அதே மாதிரி துலா ராசிக்காரங்களுக்கு சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சிறப்பை தராது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது சிறப்பு இல்லை, தனுசு ராசிக்காரங்களுக்கு இது சிறப்பு இல்லை. அப்ப யாருக்கு இது சிறப்பா இருக்கும் அப்படின்னா இந்தந்த ராசிக்காரங்களுக்கு இது பெரிய தடைகளை கொண்டு வந்து விற்கும், நிறுத்தும். மகர ராசிக்காரங்களுக்கு வந்து எனிமிட்டி வீடா போச்சு. கும்ப ராசிக்கு நல்லா இருக்கும், மீன ராசிக்கு நல்லா இருக்கும். அப்போ அந்த திருமண தடைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல, முப்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு ஆஹ் அதான் லைஃபே பகுதி முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு ஆகும்போதும் கூட இந்த சேர்க்கைகள் இருந்தது அப்படின்னு சொன்னா திருமணம் தாமதப்படும், தடைகளை உருவாக்கும், சரியான வாழ்க்கை துணை அமையாம போயிடும். ஏனே தெரியல, ஒன்றும் அமைய மாட்டேங்குதுங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க, அப்புறம் சொல்றேன்றாங்கிற மாதிரியான திருமண தடைகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஆஹ் இந்த ஜாத இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறதுல வந்து ஆணுடைய ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த சுக்கிரனுடைய வலுவையும், பெண் ஜாதகத்துல இந்த சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல இந்த சூரியனுடைய இணைவு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துதான் நம்ம வந்து இந்த ஜாதகத்துக்கு இந்த திருமண தடைகள் எதனால் வருது, இந்த கிரக அமைப்புகள்லாம் இருக்கா என்னன்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரணும். ஸோ இந்த திருமணம் அப்படிங்கிற விஷயத்துல தடைகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்த சூரியன் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது பாசிட்டிவான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சமயத்திலையும் அல்லது நெகட்டிவா இருக்கக்கூடிய சமயத்திலையும் சுப கிரகங்களுடைய பார்வை பட்டால், சுப கிரகங்களுடைய இணைவு இருந்தது அப்படின்னு சொன்னாலும் இந்த தடைகள்லாம் நீங்கிரும். இதனுடைய ரிசல்ட் வந்து அப்படியே பாசிட்டிவா மாறிடும். What ever it is நம்ம நெகட்டிவா நம்ம சொல்றோமோ அது வந்து இந்த சுப கிரகங்களுடைய இணைவு அப்படின்னு சொல்லும்போது என்ன, குருவனுடைய இணைவு அப்படிங்கிறதும், ஆஹ் வளர்பிறை சந்திரன் இணைவு, புதனுடைய இணைவு, இயற்கை சுபர்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்களுடைய இணைவு சேரும் போது இந்த தன்மைகள் அப்படிங்கிறது வந்து அப்படியே மாறும். நெகட்டிவிட்டி அப்படியே பாசிட்டிவா மாறும். இது கூடவே வந்து நெகட்டிவான பிளானட் இருக்கு இல்லையா, சனியினுடைய பார்வை, ராகு கேதுங்களுடைய பார்வை, இதெல்லாம் வரும்போது என்ன ஆகுன்னா இது இன்னும் மோசமான தடை தாமதங்களை உருவாக்கி கொடுத்துரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.